மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் புதன் பகவான் பெயர்ச்சியடைந்துள்ளார் என்பதன் காரணமாக இவை கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்களில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது, கிரகநிலைகளின் ரீதியாக கிடைக்கக்கூடிய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் இருக்கின்றது என்று பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும் கடகத்தில் செவ்வாயும் கன்னியில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் விருச்சிகத்தில் புதன் வக்ரம் பெற்றும் தனுசு ராசியில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றும் மீனம் ராசிக்குள் ராகு பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், வியாபாரம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்கள், மாணவ மாணவியர்கள், விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான நிலவரங்களை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி புதன் பகவான் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது கோச்சார நிலவரப்படி பல்வேறு விதங்களான நன்மைகளை உங்களுக்கு செய்யக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது சிறப்பு. தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை சார்ந்த விஷயங்களில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமென்றுதான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான கிரக அமைப்பு உங்களுடைய பொருளாதார நிலையை அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. எனவே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். பத்திரிகை துறையிலிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு. பொதுவாகவே பொருளாதார ரீதியான அபிவிருத்திகள் உண்டு. புதிய பயணங்கள் அமையும். நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் வாகனகாரகன் என்பதாலும் அவர் பலமாக செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் பழைய வண்டிகளை விற்பனை செய்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இவ்வளவு காலங்களாக ஏற்பட்டுக் கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் பணவிரயங்கள் குறைந்து மறைந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த தருணங்களில் ராகு பகவான் உங்களுடைய எண்ணங்களை ஆசைகளை நிறைவேற்றுவார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
ஏனெனில் குருபகவான் புத்திரகாரகன், இவர் புத்திரஸ்தானமான ராசிக்கு ஐந்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறாக பல்வேறு விதங்களான சாதகமான நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஏழரை சனி காலகட்டத்தின் இறுதி காலகட்டமான பாதசனி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சனிபகவான் இந்த காலகட்டத்தில் பலம் பெற்றிருப்பதால் கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இந்த தருணங்களில் உங்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குருபகவானுடைய பார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீடு நிலம் சொத்து போன்ற மேலும் பல விஷயங்களில் அனுகூலமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த தருணங்களில் ஏதேனும் புதிய முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்றாலும் உங்களுக்கு பாதசனி நடந்து கொண்டிருப்பதால், அதாவது சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுக்கு பண தன விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் திடீர் திடீரென மாற்றங்களும் ஏற்றங்களும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வலுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஏனெனில் பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகம் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த தருணங்களில் புனித யாத்திரை பயணங்கள் அதிகரிக்கும். சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடி நிலைகள் விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறவிருக்கிறது. பிறருக்கு நீங்கள் பொறுப்பு ஏற்று வாங்கிக் கொடுத்த தொகை மறுபடியும் வந்து சேர்ந்து உங்களுடைய வாக்கு கௌரவம் காப்பாற்றப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. உடல்நல ஆரோக்கியம் சீராக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு வியக்கத்தக்க விதத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான வருமானங்களை ஈட்ட வேண்டுமென்று எண்ணி அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயருமென்பதை இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு உறுதி செய்கின்றன. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும், அதாவது உங்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
எனவே உங்களுடைய அம்மாவின் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வோடும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். ஒரு சில காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடைவது போலிருந்து கடைசி நேரத்தில் கை நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படுமே தவிர ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. கொடுக்கல் வாங்கலில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றது என்பதால் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பலமுறை நன்கு யோசித்து ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்பது சிறப்பு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிநாதனான சனிபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிபகவான் பலம் பெற்றிருப்பது உங்களுக்கு நல்ல நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி பகவானால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சீராகும். எல்லாவிதமான வழிகளிலும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தடை தாமதங்கள் சிரமங்கள் உங்களுக்கு தானாகவே விலகுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தர்ம காரியங்கள் செய்வதற்கு முன்வருவதோடு மட்டுமில்லாமல் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேற வேண்டுமென்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டால் அதில் எளிதில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வேற்று மனிதர்களுடைய ஒத்துழைப்போடு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கூட்டு முயற்சிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து காண்பதோடு மட்டுமல்லாமல் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்கள் விலகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து உண்டு. நினைத்தது அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுபவிரயங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்திலிருப்பவர்களுடைய தேவைகளை ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கு அதிபதியாக குருபகவான் இருப்பதால் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். தொழிலில் கூட்டாளிகளால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களால் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. பழைய பங்குதாரர்களை விலக்கி புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ள வாய்ப்புகள் கிடைத்து அதில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படும். மகரம் ராசிக்காரர்களாகிய பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய நல்லபல திருப்பங்கள் ஒன்றின்பின் ஒன்றாக அடுக்கடுக்காக தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை உறுதியாக வந்து சேரும். தற்காலிக பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மகரம் ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நட்பால் நன்மைகள் நிறைந்து உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரை பொறுத்தமட்டில் ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவால் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது ஒன்பதாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையாருடன் சற்று விட்டுக் கொடுத்து போகுதல் சிறப்பு. தனஸ்தானத்திற்குள் சனி பகவான் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் விழிப்புணர்வு தேவை. ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது கணவன் மனைவிக்கு இடையே சில கசப்பான நிகழ்வுகள் அவ்வப்போது தலைதூக்கும். வெளிநாடு சென்று பயன்பெற வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் இடைத்தரவுகளை நம்பி முயற்சிக்க வேண்டாம். நீங்களே உங்களுடைய நேரடியான முயற்சியை மேற்கொள்ளும்போது எதிர்பாராத பல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும்போது உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல வரன் அமையும். என்றாலும் வரனை பற்றி தீர விசாரிப்பது சிறப்பு. ஏனெனில் தற்போது உங்களுக்கு ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் சனி பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஆனால் எல்லாவற்றிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக நல்லது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் விலகி அளவற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.